இப்போ ஒரு ஆசை எழுந்துருது. ஆசை எழுந்தால் ஒரு செயல் மேலே எழும், அல்லது ஒரு இடம் போகணுன்றது வரும், ஒரு பொருளை அனுபவிக்கணுன்ற எண்ணமாக வரும். அந்த ஆசை அது இல்லாத நான் வாழ முடியாதா, அந்த பொருள் இல்லாத நான் வாழ முடியாதான்னு முதல்ல ஒரு கேள்வியை எழுப்பிக்குங்க. ஒன்றும் தேவையே இல்லை, அது ஒன்றும் அவ்வளவு அவசியம் இல்லை, அது எல்லாம் அப்படி பார்க்கறதுனால அது மேலே எனக்கு ஆசை போகுது அவ்வளோதான்னு தெரிஞ்சதுன்னா சரி, இனிமே எனக்கு இந்த ஆசை தேவையே இல்லை, என் வாழ்க்கைக்கு தேவையான பொருள் இல்லை இது, இது இல்லாதையே நான் வாழலாம். ஏனென்றால் தினசரி வாழ்க்கை பொருட்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க மனிதனுக்கு வாழ்க்கையில பளு ஜாஸ்தி ஆகிடும். அதனால வாழ்க்கை அனுபவ பொருட்களின் எண்ணிக்கையை அனாவசியமாக அதிகரிக்காத குறைச்சிக்கணும். அதனால அவசியமா என்ன இல்லை, அப்ப ஏன் அதை நான் ஏற்றிக்கொள்ளணும்? அதுவும் பழக்கமாயிடும், அதுவும் தேவையாயிடும். அப்போ பல தேவைகள் வரும். அதனால அதை நோட் பண்ணிக்கணும். இது தேவையற்ற ஆசை. பல தடவை இது தேவையற்ற ஆசை, அந்த பொருளையோ செயலையோ நினைந்து இது தேவையற்ற ஆசை, இது தேவையே இல்லை, எனக்கு துன்பம்தான் தருமே தவிர அதனால பயனில்லை என்று சங்கல்பம் போட்டு அதை க்ளோஸ் பண்ணிடுங்க.
வாழ்க வளமுடன்.